ஒரு ரயில்வே கிராசிங்ல தடை இருக்கும்போது உங்க ரத்த அழுத்தம் வேகமா ஏறுறதை நீங்க எப்போதாவது உணர்ந்திருக்கீங்களா? இழந்த நேரத்தை பத்தி நம்ம எல்லாரும் கோபப்பட்டு எரிச்சல் அடைஞ்சிருப்போம். ஆனா ஒரு எரிச்சல் ஊட்டும் தாமதம் எனக்கு எதிர்பாராத ஒரு பக்குவத்தை கொடுத்துச்சுன்னு நான் உங்ககிட்ட சொன்னா என்ன சொல்லுவீங்க? அச்சோ, இன்னைக்கு ஒரு முக்கியமான டியூட்டிக்கு போகணும். நான் தான் பா acting driver. கிளைண்ட் அழைத்த டைமுக்கு போகலைன்னா ட்ரிப் கேன்சல் ஆகும். நீங்களே பாருங்க, கரெக்டா ரயில்வே கேட் க்ளோஸ். ட்ரெயின் போயிடுச்சு, கேட் ஓபன் ஆயிடுச்சு. நிதானம் தான் முக்கியம்னு நினைச்சு பைக்க முறுக்கிட்டு போனேன். டூட்டி முக்கியம் இல்லையா? போகிற வழியில் இந்த நேச்சுரல் சீன் பார்த்தேன். மனசுக்கு அமைதி கிடைத்தது. கிளையண்ட் அழைத்த டைமுக்கு போய் சேர்ந்து விட்டேன். இப்பதான் மனசுக்கு நிம்மதி கிடைச்சிச்சு. டியூட்டியை முடிச்சிட்டேன். இப்பதான் இந்த ரோட்டோட அழகை பார்த்தேன். ட்ரெயின் உள்ளவங்க இந்த சுத்தமான காத்து, இந்த வியூ எல்லாம் மிஸ் பண்ணிருப்பாங்களே. திரும்பி வரும்போதுதான் ரொம்ப அருமையா இருந்துச்சு. மலையையும் வயலும் சார்ந்த இந்த நேச்சுரல் பியூட்டி. இந்த நேச்சுரல் பியூட்டியை நான் ரசித்த போது டியூட்டிக்கு போன களைப்பெல்லாம் மாறிடுச்சு. ரசிச்சுட்டு போறதுல எந்த தப்பும் இல்ல. நீங்களும் பார்த்து ரசிங்க. திரும்பி வரும்போது ஸ்டேஷன் பக்கத்துல டூட்னு சத்தத்தோட இன்னொரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் புயல் மாதிரி போகுது. அதை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு புரிஞ்சுச்சு. நம்ம வேலைக்கு போறதா இருந்தாலும், ட்ரெயின் எப்படி போறதா இருந்தாலும், நம்மள பத்திரமா பாத்துக்கிறதுக்கு மூணே மூணு தான் முக்கியம். நிதானம், கவனம், அப்புறம் munnecharikkai. நான் சொன்ன இந்த மூணு விஷயத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்மெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் செஞ்சா அடுத்த டியூட்டிக்கு நான் கரெக்டா டைமுக்கு போறதுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னு அர்த்தம். <laughs> Thank you for வாட்சிங். Tata, bye bye.